ஓகே, மாடு கயிறுவாங்க, மாடு கயிறுவாங்க. அப்ப ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
எஸ் வையாபுரிபட்டி சார்பாக கண்டர மாணிக்கம் கொங்கரத்தி மனோகரன் சேர்வை நினைவாக K V M Munis group Munis groups அன்பு செழியன் காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் வி எம் கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசி அம்மா துணையோடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் விரைந்து தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து.
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் எஸ் வையாபுரிப்பட்டி சார்பாக
கண்டர மாணிக்கம் கொங்கரத்தி மனோகரன் சேர்வை நினைவாக
K V M Munnis group அன்பு செழியன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
கல்லல் நகர் வி எம் கே நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
மணவை மாரி பாய்ஸ் காரி குரூப் ராஜாளி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை தொட்டியத்து கருப்பர் துணையோடு
ஜெகநாதன் அம்பலம் நினைவாக பழனி அம்பலம் அவர்களின் கரிகாலன் காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு
அம்மன் பட்டி வாசுகி அம்மாள் துணையோடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளை நோக்கி வந்திருக்க.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டம் எஸ் வையாபுரி பட்டி சார்பாக கண்டர மாணிக்கம் கொங்கரத்தி மனோகரன் சேர்வை நினைவாக
K V M Munnis groups அன்பு செல்லியன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கல்லல் வி எம் கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மாலை வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வட மஞ்சு விரட்டம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
வேப்பிள்ளை சாய்பாபா கோவில் குழுவினர்கள் மற்றும் இளையநிலா ஸ்போர்ட்ஸ் கிளப் இணைந்து நடத்துகின்ற பாஸ்கர் சேர்வை நினைவாகவும் நடத்தி கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே காலையும் துடி துடிக்கின்றது.
இந்த துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா?
துடிப்பான ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை தொட்டியத்து கருப்பர் துணையோடு
ஜெகநாதன் அம்பலம் நினைவாக பழனியம்பன் கரிகாலம்.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசி அம்மாள் துணையோடு அப்பு ஃபேன்ஸ் கிளப். அப்ப அம்மன்பட்டி தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கோங்க, விரைந்து வாங்க.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற எஸ் வையாபுரிபட்டி சார்பாக கண்டர மாணிக்கம் கொங்கரத்தி மனோகரன் சேர்வை நினைவாக K V M Munnees groups அன்பு செல்லியன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் வி எம் கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மணப்பாறை லட்சுமிபுரம் முனிபாய் சுதாகர் கிருபாகரன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை கீழக்கோட்டை தொட்டியத்து கருப்பர் துணையோடு ஜெகநாதன் அம்பலம் நினைவாக பழனி அம்பலம் அவரது கரிகாலன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசி அம்மாள் துணையோடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக மணவை மாரி பாய்ஸ் காரி குரூப் ராஜாலி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது,
வேப்பிள்ளை சாய்பாபா கோவில் குழுவினர்களால் நடத்தி கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
காலையும் சிலு சிலுக்கின்றது.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான். அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
புண்ணிய பூமியா மணப்பாறை மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசனை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை கீழக்கோட்டை தொட்டியத்து கருப்பர் துணையோடு ஜெகநாதன் அம்பலம் நினைவாக பழனி அம்பலம் அவரது கரிகாலன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசி அம்மாள் துணையோடு அப்பு ஃபேன்ஸ் கிளப். உங்களுக்கு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடியே அறிவிச்சாச்சு, தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கிடுங்க. கீழக்கோட்டை பழனி அம்பலம் கரிகாலன் காலையுடைய உரிமையாளர் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கோங்க. அம்மன்பட்டி வாசி அம்மாள் துணையோடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் வாங்க தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கோங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது நண்பர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாற்றுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம். தம்பி காலில் நீங்க துண்டு கட்டக்கூடாது தம்பி, அது சாக்ஸ் போட்டது கிடையாது தான். காலில் துண்டு கட்டாதீங்க. விழா கமிட்டி ஒத்துழைப்போடு அரசு அதிகாரிகள் ஆணைக்கிறங்க காலில் துண்டு கட்டி நீங்க விளையாடக்கூடாது. அதே மாதிரி கையிலையும் துண்டு கட்டிடக்கூடாது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அப்போ தொட்டியத்தை கருப்பர் துணையோடு ஜெகநாதன் அம்பலம் நினைவாக பழனி அம்பலம் அவரது ஹரியானன் காலை தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கோங்க. சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசி அம்மாள் துணையோடு அப்பு ஃபேன்ஸ் கிளப்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பிதனை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மணப்பாறை நகரமன்ற உறுப்பினர் கே எம் ராஜா அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வையாபுரிப்பட்டி சார்பாக கண்ட கந்தர மாணிக்கம் கொங்கரத்தி மனோகரன் சேர்வை நினைவாக K V M Munees groups அன்பு செழியன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
கல்லல் நகர் வி எம் கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருநிற நாயகனா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, வீரரையும் காலையும் சேர்த்து உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக கீழக்கோட்டை தட்டியத்து கருப்பர் துணையோடு ஜெகநாதன் அம்பலம் நினைவாக பழனி அம்பலம் அவரது கரிகாலன் காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு
அம்மன்பட்டி வாசி அம்மாள் துணையோடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
இதுவரை பதிவு பண்ணாத காளையினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் தங்களுடைய வருகையை காலதாமதம் செய்யாமல் விரைந்து விழா குழுவிடம் பதிவு பண்ணுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா இல்லை ராவணனின்
இல்லை ராவணன் ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நீ என்னை முட்ட வந்த தெய்வமா இல்லை. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தகனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காளை சிவகங்கை மாவட்டம் தொட்டியத்து கருப்பர் துணையோடு ஜெகநாதன் அம்பலம் நினைவாக பழனி அம்பலம் அவரது கரிகாலன் காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசுகி அம்மாள் துணையோடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் வீரர்கள் தாங்களுக்கான மருத்துவ பரிசோதனை வந்து எடுத்துக்கோங்க.
இதுவரை இதுவரை பதிவு பண்ணாத காளையினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் தங்களுடைய வருகையை காலதாமதம் செய்யாமல் விரைந்து விழாக்குழுவிடம் பதிவு பண்ணுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வீரர்களின் ஊக்கம் அருந்து காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
இன்றைய வீரம் அந்த வரலாறு வலிக்க போவது காலையா.
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா,
நேரங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து
வீரத்தை நிலைநாட்ட போவது எஸ் வையாபுரி வட்டி கண்டர மாணிக்கம் கொங்கரத்தி மனோகரன் சேர்வை நினைவாக K V M Munees group சார்பாக அன்பு செழியன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் கல்லல் V M K நண்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, காலையும் சேர்த்து உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
லாஸ்ட் பார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்தபடியாக தொட்டியர்த்து கருப்பர் துணையோடு ஜெகநாத அம்பலம் நினைவாக பழனி அம்பலம் அவரது கரிகாலன் காளை. அந்த காளையை விரைந்து மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசுகி அம்மாள் துணையோடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளை நோக்கி வந்திருங்க.
தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அறிவு மிக்க வீரர்களா, சீட்டி அடியுங்கள்,
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டியை கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் கல்லல் V M K நண்பர்கள் வெற்றி.